வணக்கம் என் உறவுகளே. துபாயில் நேற்று புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் அன்னபூர்ணா ஹோட்டலில் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்து பேசியதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் துபாயில் தலைவரை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கான தலைவரை நாம் சந்திக்காவிட்டால் அது ஒரு மனதுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நாம் வாழும் காலத்தில் நமக்காக உழைத்து கொண்டிருக்கும் மக்களின் முதல்வர் அவரை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவரோடு இணைந்து எடுத்த புகைப்படம் தான் பாருங்க தோழர்களே. நான் அச்சப்பட்டுட்டு அவர்கிட்ட இருந்தேன். ஆனால் அவர் எவ்வளோ அன்பா என்னை கூப்பிட்டு பக்கத்தில் இருந்து கட்டி அணைத்தார். சந்தோஷமாக இருக்கிறது.
जय भीम बोला जय भीम.